நமது பாரம்பரியம் சித்தர்களின் பாரம்பரியத்தை கொண்டது. கடலில் கரைந்துவிட்ட உப்பு பதுமையைப் போல கடவுளோடு கரைந்து போனவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் அடைந்திருக்கும் ஆற்றல்கள் சாதாரண மனித அறிவிற்கு அப்பாற்பட்டவையாக இருக்கின்றன. இந்த சித்தர்களில் மிக முக்கியமாக கருதப்படுகிறவர்கள் பதினெண் சித்தர்கள். நந்தித்தேவர், அகத்தியர், திருமூலர், போகநாதர், கொங்கணவர், மச்சமுனி, கோரக்கநாதர், சட்டைமுனி, சுந்தரானந்தர், ராமத்தேவர், குதம்பை சித்தர், கருவூரார், இடைக்காடர், கமலமுனி, வால்மீகி, பதஞ்சலி, தன்வந்திரி, பாம்பாட்டி ஆகியோர் பதினெண் சித்தர்கள். மற்றும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் என்ற நால்வரும் உண்டு. இந்த உலகத்தில் மனித குலத்தின் மேன்மைக்காக மகான்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள்.
இந்த மகான்களில் ஒளிதேகம் அடைதல், சாகா கலை, இரவா நிலை, கற்பதேகி, சொரூப சமாதி என்று அழைக்கப்படுகிற மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தவர்கள் மிகவும் சிலரே. இவர்கள் வரிசையில் ஒளிதேகம் அடைந்து இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் மகத்துவம் பொருந்திய மண்ணுயிர் தொழும் மகான் மகா மகரிஷி.
பெரும் ஜோதியாய் ஆட்கொண்ட குரு.
போகருடன் வெகு நாட்கள் இருந்தவர் முதலாம் மகா மகரிஷி. இவர் இன்னொரு சீடனை உருவாக்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்டவர்தான் இரண்டாம் மகா மகரிஷி. இந்த இரண்டாம் மகா மகரிஷி ஸ்ரீ ராகவேந்திரர் ஒளிதேகம் அடைவதற்காக எடுத்துக்கொண்ட மற்றொரு அவதாரமான ராக அரவிந்த ரிஷி என்பவர்தான். இவரது நேரடி சீடர் கூணாந்த வர்மா என்று அழைக்கப்பட்ட மூன்றாம் மகா மகரிஷி ஆவார். இவர்தான் ரிஷிஸ் தியானம் மகாயோகத்தின் பரமகுரு மகா மகரிஷி அவர்கள். மகா மகரிஷியின் நேரடி சீடர் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் தன்னை உணர்ந்த மருத்துவ மாமேதை மெய்ஞானி ஓம்கார குரு அவர்களை இம்மனித குலம் மேம்படுவதற்காக மகா மகரிஷி தந்திருக்கிறார். உடன் இருந்தவர்களுக்கு தெரிய வந்தது.